தலைவர் பிறந்த நாள், தமிழர் தலை நிமிர்ந்த நாள். உலகெங்கிலும் அடிமைப்பட்டு கிடக்கும் தேசிய இனங்களில் பல தலைவர்மார்கள் உருவாகி போராட்டத்தை முன்னெடுத்து வெற்றி கண்டிருக்கிறார்கள், தோல்வி கண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு தேசிய இன விடுதலை வரலாற்றில் முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு முப்படைகளையும் கட்டி தமக்கென்ற ஒரு தேசிய இராணுவத்தை உருவாக்கி மக்கள் படையை உருவாக்கி அதற்கென்று ஒரு வரையறையை வகுத்து நாடு கட்டியவன் என்னுயிர் தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்கள். எம் எமக்கு தெரிந்தவரை எல்லா தலைவர்களும் தன் மக்களுக்கு ஆடுதா, அண்டாத்தா, குண்டாத்தா, மாடுதா, லேப்டாப் தா, பஸ் பாஸ் தா, பென்சில் தா, பேனா தா, செருப்பு தா, விளக்கமாறு தா என்று கேட்டுக்கொண்டிருந்த தலைவர்களுக்கு மத்தியில் உலகெங்கும் தமிழர்கள் பரவி வாழ்கிறான், தமிழனுக்கு ஒன்று நாடு இல்லை, நாடு கட்ட வேண்டும் என்று படைகட்டி போராடியவன் தான் எம்மூர் தலைவன் பிரபாகரன் அவர்கள். நீண்ட காலமாக இஸ்லாமிய சமூகத்தில் ஒரு அவதூறை என் தலைவன் குறித்து பரப்புகிறார்கள். காத்தான்குடி பள்ளிவாசலில் தொழுகை நிலையில் இருந்த இஸ்லாமிய சமூகத்தாரை என் தலைவன் சுட்டான், சுட்டு கொன்றான் என்ற அந்த பழி ஒன்று தெரியுமா என் உறவுகளே? தலைவர் பிரபாகரன் இடத்தில் உள்ள பட வலிமை ஒட்டுமொத்த இலங்கையும் பதினைந்து நாட்களில் முடிக்கக்கூடிய பேராண்மை கொண்ட ஒரு தலைவன் அவன். தன் எதிரியாக இருந்த சிங்கள இனத்தில் அப்பாவி பெண்ணையோ அப்பாவி ஆண்களையோ குழந்தைகளையோ சிறுவர்களையோ முதியோர்களையோ ஒரு நாளும் அவன் கொன்றதில்லை. மருத்துவமனைகள் குண்டு வீசியதில்லை அவன். நீர்நிலைகளை அவன் அழித்ததில்லை. உணவுப் பொருள் உற்பத்தி தரும் விவசாய நிலங்களை அழித்ததில்லை. எதிரியே அப்பாவி மக்களை அடிக்காத அந்த தலைவனாடா இஸ்லாமியர் தொழுகை நிலையில் வைத்து சுட்டிருப்பான். கட்டுநாயக்கா விமான நிலையம் தெரியும் உங்களுக்கு. வெறும் ஏழு பேர் செப்டிக் டேங்க் டிச்சு வாட்டர்ல மூணு மாசம் பதுங்கி இருந்து, பீ தண்ணில மழை தண்ணில மூணு மாசம் பதுங்கி இருந்து உளவு பார்த்து உலகத்தின் அத்தனை வல்லாதிக்க நாடுகளும் ஒரு அணியில், எம்முயிர் தலைவன் பிரபாகரன் அவன் படையும் ஒரு அணியில். அத்தனை நாட்கள் உளவு பார்த்து எந்த விமானம் என் மக்கள் மீது குண்டு போட்டதோ அந்த விமான நிலையத்தை, அந்த விமான நிலையத்தை தகர்த்தவன் என் உயிர் தலைவன் மேதகு பிரபாகரன். உலக வரலாற்றில் அப்படி ஒரு பதிவில்லை. அந்த தலைவன் எங்களுக்கெல்லாம் தீவிரவாதியாக தமிழர் நிலத்திலே கற்பிக்கப்பட்டு கொண்டிருந்தான். அரணையூரிலிருந்து ஒருவன் பொட்ட புழுதி காட்டில் மின்சார விளக்கை எட்டி பார்க்காத குக்கிராமத்திலிருந்து ஒரு கருத்த புரட்சியாளன் உருவானான். அவன்தான் என்னுயிர் அண்ணன் செந்தமிழ் சீமான்.
எந்த இந்தியா, எந்த இந்தியாவும் எந்த திராவிடமும் என்னூர் தலைவனை தீவிரவாதி என்று கட்டமைக்க முயற்சித்ததோ அதை அடித்து தகர்த்து முறித்து அவன் தீவிரவாதி அல்லடா, எம் தேசத்தின் தலைவன், எம் முகவரி, எம் முகம், எம் அடையாளம், என் அங்கீகாரம் என்று முழங்கியவன் அண்ணன் சீமான் தான். அந்த தலைவன் பிறந்த நாள் எண்ணிக்கொள்ளுங்கள். இந்த நாள் அடுத்த ஆண்டு அரசு விழாவாக அமைய போகிறது. அண்ணன் ஆட்சி அதிகாரத்தில் அமரும் பொழுது அது நடந்தே தீரும். அவ்வளவு மரபு வழி போர் செஞ்சனாலதான் இன்னைக்கு நாங்க களத்தை இழந்தோம். உலகத்தில் போல எல்லா ஆட்சியாளர்களையும் எல்லா தலைவர் மக்களையும் போல என்னுயிர் தலைவன் ஏங்கி இருந்தால், அவன் செயல்பட்டு இருந்தால் சிங்களம் அவனது காலுக்கு அடியில் இருந்திருக்கும். அவன் மரபு வழி போர் சமூகத்தை சார்ந்தவன். அதனால் இன்று நாங்கள் களத்தை இழந்து நிற்கிறோம். தலைவன்னா சும்மா இல்ல, இந்த தலை போய் சன்னிதானத்தில் விழுவுறது. ஏன் இஸ்லாமியர் நாங்கள் யார் காலையும் விழக்கூடாது? இந்த தலை விழுவதாக இருந்தால் அது இறைவனின் சன்னிதானமா இருக்கணும். அதற்கு சற்றும் குறைவில்லாத ஒரு தலைவன் தான் இவன் பிரபாகரன் என்ற பேராற்றல். அந்த தலைவனை தமிழ் சமூகம் தூமி சுமக்க வேண்டும். ஒவ்வொருவரும் இந்த பிள்ளை பேசினால, ஒரு குழந்தை பேசினால கருவில் கற்பித்து கொடுத்திருக்க வேண்டும் அவர்கள் பெற்றோர்கள். அதனால்தான் அவள் இவ்வளவு அழகாக பேசினாள். அடுத்த தலைமுறைக்கு தலைவனையும் அவன் தத்துவத்தையும் அவன் படை ஆற்றலையும் அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டிய பொறுப்பு இந்த நிலத்தில் பிறந்த ஒவ்வொரு தமிழனுக்கும் இருக்கு. அதுதான் தலைவர் பிறந்த நாள் நாம் உறுதியா இருக்க வேண்டும். இந்த தலைவனை தமிழ் சமூகத்தில் கட்டமைத்து உயர்த்த வேண்டும். நம் அடையாளமாக உலகமெங்கும் பரவி கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அவன் பிறந்த நாளில் உங்களை எல்லோரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.